ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி சண்டே வீலாகில் என்ன பண்ணுறோன்னா, எல்லா செடிங்களுக்குமே வந்து மண்புழு உரம் தான் போட்டுட்ருக்கோம். மண்புழு உரம் அப்பப்போ நீங்கள் நல்லா போட்டிங்கன்னா, ரோஸ் செடிங்க எல்லாத்துக்கும் போட்டிங்கன்னா நல்லா வளரும். எல்லாத்துக்குமே போட்டு விட்டுருங்க. ஒரு 15 டேஸ் இல்லைன்னா 1 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து மண்புழு உரம் இந்த பூச்செடிக்கெல்லாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோஸ் எல்லாம் நல்லா பூ பூக்கும்.
ரயில்வே
இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரோஸு. அப்புறமா 2 கத்திரிக்காய் வந்துருந்துச்சு, அதுவும் அறுவடை பண்ணிட்டேன்.
அது என்னன்னு பாத்து
அதுவும் அறுவடை பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் மண்புழு உரம். நான் போன வீடியோலேயே உங்களுக்கு காட்டியிருந்தேன் இல்லையா, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் வந்து இது விற்பாங்க, முன்னாடி எல்லா நாளுமே விற்பாங்க. இது போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
ஆமா.
கிலோ கணக்குலேயும் விற்பாங்க.
ஆ.
20 ரூபா தான் இந்த பேக்கெட்டு.
அது ஏன் உள்ள போட்டீங்க?
வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அப்பப்போ போட்டுக்கலாம். அப்புறமா இந்த ஸ்டாண்ட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்க மக்களே, செடிங்க வைக்கிறதுக்கு.
வேண்டாம்.
இங்கே பாருங்களேன், அந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா.